மருத்துவ ரீதியில் உடல் எடை குறைப்பிற்கு எம்ஜிஎம் ஹெல்த்கேர் தொடங்கியிருக்கும் நலம் கிளினிக்கை நடிகை குஷ்பு தொடங்கி வைத்தார். எம்ஜிஎம் ஹெல்த்கேர் வளர்சிதை மாற்ற சீர்கேடுகளுக்கான சிகிச்சை மற்றும் ஹார்மோன் ஆரோக்கியத்தை உறுதி செய்வதற்கான நோக்கத்தோடு நலம் என்ற பெயரிலான கிளினிக்கை மருத்துவ சிகிச்சை பராமரிப்பு, ஊட்டச்சத்திற்கான வழிகாட்டல், வாழ்க்கை முறை மாற்றங்களுக்கான இடையீடுகள், உளவியல் ரீதியிலான ஆலோசனை, அறுவை சிகிச்சை மற்றும் விருப்பத் தேர்வுகள் ஆகியவற்றின் வழியாக சிறந்த பலன்களை வழங்கும் நோக்கத்தோடு உடல் எடை குறைப்பிற்கு தனிப்பயனாக்கப்பட்ட தீர்வையும் ஆதரவையும் இந்த கிளினிக் வழங்க உள்ளது. எம்ஜிஎம் ஹெல்த் கேரின் உயர் நிர்வாக குழுவினர், மருத்துவ நிபுணர்கள் குழுவின் முக்கிய உறுப்பினர்கள் முன்னிலை வகித்த நிகழ்வில் நடிகை குஷ்பு இந்த பிரத்யேக கிளினிக்கை தொடங்கி வைத்து மேடையில் பேசிய அவர், மேலும் இந்த கிளினிக்கானது பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும் தொண்ணூற்றி எட்டு கிலோ உடம்பினை எப்படி குறைத்தேன் என்ற ரகசியத்தையும் மேடையில் கூறினார்.
Understand your body, it's easy to lose weight. Like I said, நான் என்ன சாப்பிட்டேன்? நான் ஒன்றுமே சாப்பிடல, காலையிலேருந்து பட்னியாக இருந்தேன். ஆனால் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு குலாப் ஜாமுன் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ நான் ஒன்றுமே சாப்பிடல, நான் ரெண்டு பிஸ்கெட் மட்டும்தான் சாப்பிட்டேன். Those two biscuits are equal to நாலு சப்பாத்தி. ஸோ இப்படி தான் நம்ம நம்மளே ஏமாத்துறதும் உண்டு. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பட்னி இருந்தாலும் you not going to lose weight. So I think it's important that you have meals in between five meals or six meals a day. You correctly, and one, th- I may be wrong, but I, this is what I have learned. Mixing two grains, rice and chapati, bread and chapati, rice and bread, இது கம்பைன் பண்ணி சாப்பிடும்போது you can never lose weight. ஏதோ ஒன்று சாப்பிடணும். பருப்பு சாதம் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. நீங்கள் வந்து சப்பாத்தி அண்ட் வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. Anything that is with maida, highly avoidable. It does not go with any body. But like I said, நீங்கள் சாப்பிடணுமா, ஒரு நாள் ஒரு பிஸ்கெட்டோ ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா you need to compensate somewhere else to adjust that. <clears throat> Losing weight, initially it's not going to be easy, but once you start losing weight, அந்த அஞ்சு கிலோ கடகடகடனா குறையும். ஆனால் அந்த அஞ்சு கிலோக்கு அப்புறம் இருக்குது பாருங்கள், அங்கே தான் கஷ்டம். நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் வெயிங் ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல இருக்கும், ஒரு நூறு கிராம் தான் கீழே போயிருக்கும். அப்போ தான் உங்களுக்கு இவ்வளோ பண்ணுறேன் வெயிட்டே குறையில. But I think that sustainability அங்கே இருக்கணும். That once you understand and then change a little diet. நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோ குறைஞ்சி அதுக்கப்புறம் குறையலைன்னா change the pattern, your work out pattern. நீங்கள் வந்து, நான் வந்து ஜிம் பர்சனே கிடையாது. நான் கடைசி ஜிம் எந்த காலத்தில் போனேன் கேட்டிங்கன்னா எனக்கே ஞாபகம் இல்லை. இருக்கும் ஒரு முப்பது வருஷம் இருக்கும். ஜிம்க்கு போனது கிடையாது.
I'm an outdoor person. நீங்கள் வெளியில் வந்து என்னை வாக் பண்ண சொன்னீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நடந்துகிட்டே இருப்பேன். I'm very happy with that. So அப்படி இருக்கும்போது everybody has their own way of losing weight or how to look after the body. But நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். ஸோ லூசிங் வெயிட் இனிஷியலி அந்த அஞ்சு கிலோ குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் you have to literally push yourself harder to set a goal. And one thing, நான் வந்து இம்மீடியட்டாக ஒரு ஒரு வா ஒரு மாதத்தில் நான் ஆறு கிலோ குறைச்சே தீருவேன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க, பண்ணவே பண்ணாதீங்க. அந்த அதான் நான் சொன்னேன், ஆறு கிலோ மறுபடியும் எட்டு கிலோ திரும்பி வந்துடும் உங்களுக்கு.